ஒரு காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சாலே அன்னைய தேதிக்கு எந்த படத்தையும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. அளவு ரெண்டு வாரத்துக்கு ரிலீஸ் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் உலகநாயகன் கமலஹாசன் அவருடைய நேரடி போட்டியாளர் நேரடியாக ரிலீஸ் பண்ணுவார். தளபதி விஜய் அவர்கள் ஒரு தடவை நேரடியாக மோதினார் ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம். ஆனால் இப்போ இந்த பதினஞ்சு வருடமா ரஜினியோட செகண்ட் இன்னிங்ஸ் இந்த கோச்சடையான்லாம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினி படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது, நாங்களும் அதே நாளில் கூட ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு நிலைமை மாறிடுச்சோ நினைக்கிற அளவுக்கு தொடர்ந்து ரஜினி படம் ரிலீஸ் ஆச்சுன்னா தானாகவே பார்த்தீங்கன்னா ரிலீஸ் தேதியை அறிவிக்கிறாங்க. ஸோ இந்த பல வருஷமாக பார்த்துட்டோம். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இவருடைய வேட்டையன் படம் ஆயுத பூஜைக்குன்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஆனாலும் கூட பாருங்க, நம்ம சிறுத்தை சிவாவும் சூர்யாவும் இணைந்த kanguva படத்தையும் அன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ணணும்னு சில நாட்களுக்கு முன்னாடி திடீர்னு அறிவிக்கிறாங்க. அப்போ kanguva படம் வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக வந்திருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பாகவே எழும்போது, ஆமாம், kanguva படம் யாரையும் மிரள வைக்கிற அளவுக்கு அதிரி புதிரி அட்டகாசமான படமாக வந்திருக்கு. ஆயிரம் கோடி வசூல் பண்ணக்கூடிய ஒரு தரமான படம் அப்படிங்கிறத தொடர்ந்து படம் பார்த்தவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். ஸோ அந்த தைரியம் தான் ரஜினி படமே வந்தாலும் சரி நேரடியாக மோதிரம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு தைரியத்தை கொடுத்துருக்கு. இப்போ அதை உறுதிப்படுத்தும் வகையில் பார்த்தீங்கன்னா பாடலாசிரியர் விவேகா அந்த படத்தை பார்த்துட்டு புலங்காகிதம் அடைந்து சொல்லியிருக்கிறார். அவர் என்ன அப்படி சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தா, kanguva படத்தை பார்த்தேன், மெய் சிலிர்த்தேன். இந்திய சினிமாவின் பெருமைமிகு பிரம்மாண்டம் தான் இந்த kanguva. இயக்குனர் siruthai siva நம்மை வேறொரு உலகிற்கு அழைத்து செல்கிறார். suriya சாரோட நடிப்பு வேற லெவல்ல உச்சத்தை தொட்டிருக்குது. Feeling very proud to be a part of this great film அப்படின்னு நம்ம நம்ம பாடலாசிரியர் விவேகாவே சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இவர் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த படம் மிக மிக பெரிய வெற்றி அடையும். சாதாரண விஷயமே கிடையாது. இந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸே ஐநூறு கோடிக்கு ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம சில மாதங்களுக்கு முன்னாடி கேள்விப்பட்டு அதை அப்டேட் பண்ணோம். அமேசான் பிரைம் இதோட டிஜிட்டல் உரிமையை வந்து எண்பது கோடிக்கு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது சொன்னோம். ஸோ ஹிந்தியில் சேட்டலைட் டிஜிட்டல் தியேட்டர் ரைட்ஸ் இதெல்லாம் சேர்த்து நூறு கோடிக்கு மேலே வந்து விற்பனையாயிருக்கு அப்படிங்கிறது சொன்னோம். இதில் ஹிந்தியில். ஸோ இப்படி போட்ட பட்ஜெட்டை முன்னாடி எடுத்துட்டாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இவர் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது படத்தை பார்த்தவங்களே இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குதுன்னு மெய் சிலிர்க்கும் போது ஆயிரம் கோடியை அசால்ட்டாக முந்திரும் இந்த kanguva அப்படிங்கிறத நம்மளும் உணர்ந்துக்கலாம், புரிஞ்சுக்கலாம். ஸோ suriya அவர்கள் எடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய விஸ்வரூபம் அப்படின்னு இந்த kanguva படத்தை சொல்லலாம் போல. அந்த அளவுக்கு இந்திய சினிமாவே உச்சி முகர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறது இந்த kanguva படத்தை. ஸோ யாரெல்லாம் kanguva படம் ஆயிரம் கோடி வசூலை அசால்ட்டாக அடிக்கும்டா அப்படின்னு சொல்கிறீங்களே, கமெண்ட்ல சொல்லுங்கள்.